ஃப்ரண்ட் ஆமாம், ஒன் ஃபிஃப்டி தான் மேம் இதோட ரேட்டு.
ஒன் ஃபிஃப்டியா? என்ன மேம் சொல்கிறீங்க? செம்மையாக இருக்குது கிளாத்.
இதுவுமே நல்ல ரேயான் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. உங்க சென்டர் போர்ஷன் பார்த்தீங்கன்னா அழகா மாதிரி கோல்டன் கலர் ஷிம்மர் வேர் பண்ணி போடும்போது இதோட லுக்கே வேற மாதிரி இருக்கும்.
வாவ். ம் ம் ம்
ரொம்ப செவன்ட்டி. இது வந்து ஆன்வியூ பிராண்ட் மேம்.
ம்
இதோட ஷால் தான் இதோட ஹைலைட்டே. அப்போ வரும். அதனால நீங்க இப்பயே வாங்கி இதெல்லாம் ஸ்டிச் பண்ணிக்கலாம். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும் உங்களுக்கு. இதெல்லாம் ரொம்ப மேனிக்கின் வேர் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் மேம். இதுவுமே எம் டூ டபுள் எக்ஸ்ல அவைலபிளா இருக்கு. இங்க் ப்ளூ கலர்ல ஒன்று இருக்கு. இது ராணி பிங்க் மாதிரி ஒரு கலர்ல இருக்கு. மொத்தம் எல்லாமே லைனிங்கோட வந்துடும்.
ம்
பேண்ட் முதற்கொண்டு லைனிங் இருக்கும். இதுல பேண்ட்லயுமே லைனிங் கொடுத்துருப்பாங்க.
ம் சூப்பருங்க. Hi ma'am, எப்படி இருக்கீங்க?
Hi ma'am, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க
ஆ ரொம்ப நல்லா இருக்கேன். நம்ம Sri fashion shop எங்கே நான் கரெக்டாக எக்ஸாக்டாக இருக்குங்க?
மேம்? Sri fashion வந்து மதுரையில திருப்பாலை ஜெயின் வித்யாலயா ஸ்கூல் இருக்கும்.
ம்
திருப்பாலையில ஜெயின் வித்யா ஸ்கூலுக்கு ஆப்போசிட்ல கிருஷ்ணன் கோயில் இருக்கும்.
ஓகே. ம்
அதாவது நத்தம், புது நத்தம் பாலம் கட்டியிருக்காங்களா, அதுல pillar number one one seven, அதுக்கு ஆப்போசிட் சைட்ல கிருஷ்ணன் கோயில் இருக்கும்.
ம் ம் ம்
அது பக்கத்துல வந்தீங்கன்னா திருப்பாலை பிரதான சாலை ஒரு ஸ்ட்ரைட்டா ஒரு ரோடு போகும்.
ஓகே. ம்
அது ஸ்ட்ரைட்டா வரும்போது fifth right Velnagar main road, nearby Ganapathi Mahal, அதான் லேண்ட்மார்க்கு. அங்கே வந்தால் கூட நம்ம sri fashion பிள்ளைங்க பிக்கப் பண்ணிப்போம்.
ம் ஓகே ஓகே. கணபதி மஹால் வந்து லேண்ட்மார்க். ஓகே, அங்கனக்குள்ளே வந்த உடனே கால் பண்ணால் கூட நீங்கள் ஓகே.
லேண்ட்மார்க் மேம் பிக்கப் பண்ணிப்போம்.
நம்மகிட்ட ரீட்டெயிலாக ஹோல்சேலா மேம்?
மேம் ரீட்டைல் ஹோல்சேல் ரெண்டுமே பண்ணிட்டு இருக்கோம்.
ரெண்டுமே பண்ணுறீங்க.
ரெண்டுமே பண்ணுறோம் மேம்.
ஓகே. ஆன்லைன் ஷாப்பிங்லாம் எப்படி மேம்?
ஆன்லைன் ஷாப் சிங்கிள் பீஸாக கூட நாங்கள் கொரியர் போட்டுருவோம்.
ஓ,
கலெக்ஷன் பிடிச்சிச்சுன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணி நீங்கள் கலெக்ஷன் வாங்கிக்கலாம்.
நம்மக்கிட்ட என்னென்ன கலெக்ஷன்லாம் வச்சுருக்கீங்க?
மேம் சாரீஸ் இருக்குது மேம்.
ம்
சாரீஸ்னால் சாரீஸ்ல அசசரிஸ் எல்லாமே வச்சுருக்கோம்.
ம் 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 ம்
இன்ஸ்கர்ட் இருக்குது, ப்ளவுஸ் பீட் இருக்குது, இன்னர்ஸ் வச்சுருக்கோம். இப்போ புதுசாக இன்னர்ஸ் வேறு கொண்டு வந்திருக்கோம். அப்புறம் ரெடிமேட் குர்த்திஸ் வச்சுருக்கோம். ரெடிமேட் மெ மெட்டீரியல் கலெக்ஷன் வச்சுருக்கோம். Cotton material, cotton material pure cotton ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓ, மெட்டீரியலும் வச்சுருக்கீங்க. ம்
இதெல்லாம் டைரக்ட் மேனுஃபேக்சர்லேருந்து கொண்டு வரது நாங்கள்.
ம் சூப்பர்.
ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப ரேட் வந்து ரொம்ப ரீசனபிளாகவும் இருக்கும். மெட்டீரியல் வச்சுருக்கோம். அப்புறம் குர்த்திஸ்க்கும் போது லெகின்ஸ் இருக்குது, ஷால் இருக்குது, ஷிம்மர்ஸ் இருக்குது, நைட் ஷூட் இருக்குது, நைட்டி கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ம் ம்
இது எல்லாமே எங்கிட்ட ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக ரொம்ப அழகாக இருக்கும். ஆமாம், Night ஒர்க்னே ஒரு ஃபேன்ஸ்லாம் இருக்காங்க எங்ககிட்ட.
சூப்பர் super ma'am. Wow, super. இப்போ கலெக்ஷன் பார்க்கலாங்களா?
பார்க்கலாம் மேம்.
ம்
Sri fashion நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் ஒரு ஒன் ஃபிஃப்டி ருபீஸில் ஒரு டாப் தான் பார்த்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது நல்லா ஹெவியான ரேயான் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க.
ஒன் ஃபிஃப்டியா?
ஃப்ரண்ட் ஆமாம், ஒன் ஃபிஃப்டி தான் மேம் இதோட ரேட்டு.
என்ன மேம் சொல்கிறீங்க? செம்மையாக இருக்குது கிளாத்து.
கிளாத் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதெல்லாம் ஹெவி ரேயான். ஃப்ரண்ட் நெக் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி you neck டைப்ல கொடுத்துருக்காங்க, யூ பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக எம்ப்ராய்டரி ஒர்க்கு வித் மிரர் ஒர்க்கோட இருக்கும் மேம்.
ம் ம்
பாடி மட்டும் இந்த மாதிரி பிளெயினாக கொடுத்துருப்பாங்க. இது இன்டர்லாக்கோட வந்துடும். எல்லாத்துலேயுமே இன்டர்லாக் இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே. ம் ம் ம்
இன்டர்லாக் இருக்கும். இது த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். அந்த ஸ்லீவ்லையுமே அதே மாதிரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க.
ம்
ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க்கு வித் மிரர் ஒர்க்கோட கொடுத்துருப்பாங்க.
ம்
மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதில் வந்து எக்ஸ்எல் எல் சைஸ் அவைலபிளாக இருக்குது மேம். இதில் இன்னும் ரெண்டு கலர் அவைலபிளாக இருக்குது.
ஒரு க்ரீனும் ஒரு ஆஷ் கலரும்,
சூப்பர்.
மொத்தம் த்ரீ கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது.
ம்
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷனும் ஒரு சு சுடி கலெக்ஷன் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது நல்ல எல்லோ கலரில் கொடுத்துருக்காங்க. ஒரு மருதாணி கலர்மாங்களா, அந்த மாதிரி மெஜந்தா மெகந்தி கலரில்.
ம் ம்
இது சென் சென்டர் போர்ஷன் மட்டும் இந்த மாதிரி ஒரு ஸ்கொயர் பேட்டர்னில் ஒரு எம்டார் ஒர்க் கொடுத்துருக்காங்க. கோல்டன் கலரில் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்டாக ஒரு பிங்க் கலரில் ஒரு ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து சைட் கட் மாடல் மேம். இதுக்கு த்ரீ ஃபோர் ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்லீவ்லேயுமே அதே மாதிரி ஒர்க் வந்துடும். அந்த கான்ட்ராஸ்டான ஒர்க் வந்துடும். இது வந்து டபுள் எக்ஸ்எல் சைஸ் அவைலபிள். கீழே பாட்டத்தில் அந்த ஒர்க் வந்துடும். கீழே அந்த சுடியோட பாட்டத்துலேயுமே அதே மாதிரி ஒர்க் வந்துடும். இது சைஸ் வந்து டபுள் எக்ஸ்எல், ப்ரைஸ் வந்து two double nine.
Two double nine.
ஆமாம் மேம்.
Okay.
இதில் இன்னும் ஒரு மூ நாலு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இதில் ஒரு ப்ரௌன் கலர், ஒரு க்ரீன், ஒரு கனகாம்பர கலர். நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் ஒரு பாப்கார்ன் மெட்டீரியல் தான் பார்க்க போகிறோம். இது வந்து two piece set, Naira cut, நல்லா ஃப்ளவர் டிசைனில் கொடுத்துருக்காங்க. சென்டரில் மட்டும் இந்த மாதிரி கோல்டன் கலர் டசல்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃப்ளவர் டிசைன் ரொம்ப அழகாக அட்ராக்டிவாக இருக்குது. நைரா கட் மேம். இது மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
Popcorn material.
Popcorn material.
ம் ம்
இது த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். இது டூ பீஸ் செட்டு மேம்.
ம்
இது இதுக்கு ஒரு பேண்ட் இருக்குது, ஒரு பேண்ட்டோட வந்துடும்.
ம்
இது அட்ஜஸ்ட்மெண்ட்டும் கொடுத்துருக்காங்க, நாட் கொடுத்துருக்காங்க. இதில் இன்னும் மூணு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஒரு எல்லோ, ஒரு நேவி ப்ளூ, ஒரு கனகாம்பர கலர். மொத்தம் four colours available. X L size, price வந்து two ninety. Next Sri fashion நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் ஒரு சுடி கலெக்ஷன் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம்
இதுவுமே நல்ல ரேயன் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. உங்கள் சென்டர் போர்ஷன் பார்த்தீங்கன்னா அழகான எம்ப்ராய்டு கலர் எம்ப்ராய்டு கொடுத்துருக்காங்க.
வாவ்.
கான்ட்ராஸ்டான ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க.
ம்
டார்க் ப்ளூவில் இங்கே மட்டும் ஸ்டோன் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது சைட்லேயுமே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒர்க் வந்துருமா, சைட்லேயே வந்துடும்.
ம்
இது த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். அந்த ஸ்லீவ்லேயுமே அதே மாதிரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க, பார்த்தா தெரியும் உங்களுக்கு.
ஓகே. ம்
இது வந்து எக்ஸல் சைஸ் அவைலபிளாக இருக்குது. இதில் இன்னும் நாலு கலர்ஸ் இருக்குமா. இது ஒரு கலர், நல்லா இங்க் ப்ளூ கலரில் ஒன்று இருக்குது. இது ராணி பிங்க் மாதிரி ஒரு கலரில் இருக்குது. மொத்தம் நாலு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் வந்து three hundred three hundred rupees.
Three hundred. Oh
இதுவுமே ரேயான் மெட்டீரியல், ரொம்ப சாஃப்டான ரேயானாக இருக்குது. மெட்டீரியல் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, ரொம்ப சாஃப்டாக இருக்குது. சென்டர் போர்ஷன் பார்த்தா அவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு ஒரு சின்ன யூனெக் பேட்டர்னில் ஒரு கான்ட்ராஸ்டான ஃப்ளவர் டிசைனில் கொடுத்துருக்காங்க. சீக்வன்ஸ் ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. இது கீழே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பாட்டத்தில் அந்த ஒர்க் வந்துடும், இந்த ஃப்ளவர் டிசைன். இது த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். அந்த ஸ்லீவ்லையுமே அதே மாதிரி ஒரு ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க, கான்ட்ராஸ்டான ஒர்க்கு. இது வந்து சைஸ் வந்து double X L available. Double X L இன்னும் நாலு கலர் இருக்குது. ஒரு காஃபி ப்ரௌன், ஒரு க்ரீன், ஒரு பிங்க்.
மொத்தம் நாலு கலர் அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் வந்து three hundred three hundred rupees.
Three hundred. Super.
ஒர்க்கெல்லாம் பார்த்தா ரொம்ப அழகாக இருக்கும். இந்த ஃப்ளவர் டிசைன்லாம் ரொம்ப எடுப்பாக தெரியும்,
சிம்பிளாக இருந்தாலும் ரொம்ப நீட்டாகவும் இருக்குது, ராயல் லுக்காகவும் இருக்குது.
ராயல் லுக்காக இருக்கும்.
ம்
இதுக்கெல்லாம் லெகின்ஸ் போட்டு, இதுக்கு இந்த கோல்டன் கலர் லெகின்ஸ் இருக்கு நம்மகிட்ட, ஷிம்மர் இருக்குது.
ம் ம்
அதெல்லாம் போட்டு வேர் பண்ணும்போது ரொம்ப அழகாக இருக்கும்.
ம் சூப்பர்.
ஷாலும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது.
ம் ஓகே ஓகே.
மேட்சிங்காக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறதுமே ஒரு குர்த்தி கலெக்ஷன் தான் பார்க்குறோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ரேயான் மெட்டீரியலில் பிரிண்டர் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. சென்டர் போர்ஷன் மட்டும் இந்த மாதிரி கோல்டன் கலர் எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க மேம். ரெண்டு கலரில் கொடுத்துருக்காங்க. இது செல்ஃப் டிசைன்லையும் கொடுத்துருக்காங்க, கோல்டன் கலர் எம்ப்ராய்டரிலையும் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே பிரிண்டர் ஒர்க் வந்துடும். கீழே பாட்டத்துலேயே அதே மாதிரி அந்த கான்ட்ராஸ்டாக கொடுத்துருப்பாங்க. டிசைன் ரொம்ப அழகாக இருக்கும். இது த்ரீ ஃபோர் ஸ்லீவ்ல வந்துடும். அந்த ஸ்லீவ்லையுமே அதே மாதிரி இந்த கான்ட்ராஸ்டாக கொடுத்துருப்பாங்க, ரெண்டு கலர் கான்ட்ராஸ்டாக. இது வந்து சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல் அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் வந்து three twenty three twenty.
Three twenty.
Next நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் ஒரு சுடி கலெக்ஷன் தான் மேம் பார்க்குறோம். இதனால ஜெய்ப்பூர் காட்டன் மட்டத்துக்கு கொடுத்துருக்காங்க. இது சென்டர் போர்ஷன் பார்த்தீங்கன்னா அழகான அஜ்ரக் பிரிண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்லா ஸ்கொயர் பேட்டர்னில் அஜ்ரக் பிரிண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க.
ம் எஸ்.
இது நல்லா pure cotton ma'am, Pure காட்டனில் இருக்குது.
okay.
கீழேயுமே அதே மாதிரி அந்த பார்டர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. நீங்கள் இது ஸ்லீவ்லுமே அதே மாதிரி த்ரீ ஃபோர் ஸ்லீவ் வந்துடும். அந்த ஸ்லீவ்லையுமே அதே மாதிரி ஒர்க் வந்துடும். இது வந்து சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல் அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து நாலு க நாலு கலர்ஸ் இருக்குது இதில். இது ஒரு க்ரீன், இது ஒரு மெஹந்தி எல்லோ, இது பிளாக் கலர். நாலுலேயுமே நாலு டிசைன் வரும். இந்த ஃப்ரண்ட் நெக் மட்டும் மாறி மாறி வரும். ஃபோர் கலர்ஸ்லேயுமே நாலு டிசைன் மாறி மாறி வரும்.
ம்
இதோட ப்ரைஸ் வந்து three thirty, M to double X L available. Next நம்ம ஸ்ரீ ஃபேஷனில் பார்க்க போகிற கலெக்ஷனும் ஒரு ரேயன் மெட்டீரியல் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு குர்த்தி கலெக்ஷன் தான் பார்க்குறோம். இது வந்து ஷரீஃபா பிராண்டு. இது வந்து பிராண்டட் கலெக்ஷனும். இது ஷரீஃபாங்கிற ஒரு பிராண்டு. இது ஃப்ரண்ட் நெக் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பிரிண்டர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து மிரர் ஒர்க் வந்துருமா, ஸ்கொயர் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. இது வந்து சைட் கட் மாடல் தான். இது த்ரீ ஃபோர் ஸ்லீவ் வந்துடும். இதுக்கு ஸ்லீவ்லையுமே அதே மாதிரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஒரு ஜிக்ஸாக் பேட்டர்ல ஒரு ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து சைஸ் வந்து M to double X L available. Price வந்து three thirty three thirty rupees.
Three thirty. Super.
Next நம்ம பார்க்க போகிற கலெக்ஷனும் ஒரு ஒரு சில்க் பேஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த மெட்டீரியல் பார்த்தாலே தெரியும், ஒரு ஷைனிங் மெட்டீரியலாக இருக்குது. ஃப்ரண்ட் நெக் எல்லாமே இந்த மாதிரி மைக்ரோ ஸ்டோன் ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க மேம். மெட்டீரியல் பார்த்தா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கீழேயுமே அந்த ஸ்டோன் வந்துடும். கீழே பாட்டத்துலையுமே அதே மாதிரி அந்த ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. நல்லா இதெல்லாம் பார்க்குறது கொஞ்சம் ராயலாக தெரியும். இது த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். அந்த ஸ்லீவ்லையுமே அதே மாதிரி இந்த ஸ்டோன் ஒர்க் வந்துடும்.
ம்
இது M to double X L size அவைலபிளாக இருக்குது. இது ப்ரைஸ் வந்து three three fifty three fifty.
Three fifty. ஓ
இதுவுமே ரேயான் மெட்டீரியல் மேம். ரேயான் மெட்டீரியலில் கோல்டு பிரிண்டட் ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. முன்னாடி நெக் பேட்டர்ன் மட்டும் இந்த பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஸ்கொயர் நெக் பேட்டர்னில் மிரர் ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க.
ம்
கீழே கீழே வந்து அந்த கோல்டன் கலர் வந்து நல்லா பிரித்து காமிச்சிருக்காங்க. நல்லா டார்க்காக நல்லா இருக்கு, பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. இது த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். ஸ்லீவ்லையுமே அதே மாதிரி ஒர்க் வந்துடும் மேம். இதோட சைஸ் வந்து எக்ஸல் சைஸு. எக்ஸல் இன்னும் நாலு கலர் அவைலபிளாக இருக்குது.
ஹிப் அட்ஜஸ்ட்மெண்ட்டாக இருக்குது. ஓகே.
அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. இந்த ரோப் கொடுத்துருக்காங்க.
ம்
இதில் ஒரு ராணி பிங்க் இருக்குது.
இது ஒரு கலர், ஒரு ஒயிட். மொத்தம் ஃபோர் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. சைஸ் வந்து எக்ஸ்எல், ப்ரைஸ் வந்து ஃபோர் தேர்ட்டி. Sri fashion நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் ஒரு குர்தி கலெக்ஷன் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுவுமே ரேயான் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் நெக் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. அழகான எம்ப்ராய்டரி ஒர்க் வித் மிரர் ஒர்க்கோட வந்துடும். கோல்டன் கலரில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு டசல்ஸ் கொடுத்துருக்காங்கம்மா. இதே மாதிரி அழகான டசல்ஸ் கொடுத்து அட்ஜஸ்ட்மெண்ட்டோட கொடுத்துருக்காங்க. இது கோல்டன் கலர் ஃபாயில் இங்கே வரைக்கும் வந்துடும். கீழே பாட்டத்தை தனியாக பிரித்து காமிச்சிருக்காங்க. இது த்ரீ ஃபோர் ஸ்லீவோட இருக்கும். அந்த ஸ்லீவ்லையுமே அதே மாதிரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து சைஸ் வந்து எக்ஸல் சைஸ் அவைலபிளாக இருக்குது. இதில் ஃபோர் கலர்ஸ் இருக்குது. இன்னும் ஒரு ராணி பிங்க் கலர் இருக்குது, ஒரு டார்க் நேவி ப்ளூ கலரில் இருக்குது, ஒரு ஒயிட்டு, இது ஒரு மாதிரி லாவெண்டர் கலர் மாதிரி.
ம்
மொத்தம் ஃபோர் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இது சைஸ் வந்து X L size, four thirty price, four thirty.
Four thirty.
இது இதோட அவுட்லுக். இந்த ட்ரெஸ் வேர் பண்ணும்போது இந்த மாதிரி அவுட்லுக்கில் தான் இருக்கும். இது வந்து ஒரு மிக்ஸ்டு காட்டன் மாதிரி கொடுத்துருப்பாங்கம்மா. ஃப்ரண்ட் நெக் பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ராஸ்டான ஒரு எல்லோ கலர் ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. மிரர் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க இதில். இது பாடி ஃபுல்லாமே பிரிண்டட் வந்துடும். பாடி ஃபுல்லாக பிரிண்டட் இருக்கும். இது லைனிங்கோட வந்துடும் மேம்.
ம் ம் ம்
லைனிங் கொடுத்துருப்பாங்க. இது த்ரீ ஃபோர் ஸ்லீவ் வந்துடும். இதுலேயுமே எம் டூ டபுள் எக்ஸ்எல் அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் வந்து four thirty.
Four thirty. Super.
இதில் அட்ஜஸ்ட்மெண்ட்டும் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ம்
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் ஒரு குர்த்தி கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். இது நல்ல லாங்கான குர்த்திமா, பேபி பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஷரிஃபா பிராண்ட், ரொம்ப அழகாக இருக்கும். ஃப்ரண்ட் நெக் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எம்ப்ராய்டரி ஒர்க்கு வித் அந்த பேர்ல் மாதிரி ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க.
ம் ம்
ஒரு பாசி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாக பாடி ஃபுல்லாமே பிரிண்டட். கீழே மட்டும் ஒரு லேஸ் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இந்த லேஸ் ஒர்க் வரும். இதெல்லாம் பார்த்தா நல்லா ஹெவியான எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இது போட்டால் வேற நம்ம எந்த ஆர்னமெண்ட்ஸ் போடவே தேவை கிடையாது. ரொம்ப அழகாக இருக்கும். இது த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். அந்த ஸ்லீவ்லையுமே அதே மாதிரி இந்த லேஸ் ஒர்க் வந்துடும். இது சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல் அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் வந்து செவன் தேர்ட்டி.
ஓகே.
இது நல்லா லாங்கான அம்பர்லா. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் ஒரு ஃபுல் செட்டு தான் பார்க்குறோம். இது நல்லா பிளாக் கலரில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ஹெவி ரே ரேயான் மெட்டீரியல், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது ஃப்ரண்ட் நெக் பார்த்தீங்கன்னா அழகான embroidery work with lace work மாதிரி கொடுத்துருப்பாங்க. அங்கங்கே பேர்ல் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. மிரர் ஒர்க் கூட இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. பாடி ஃபுல்லாமே இந்த மிரர் ஒர்க் வரும். பாடி ஃபுல்லாக வந்துடும். இந்த சைட்லேயுமே அந்த ஒர்க் வந்துடும். இந்த ஷால் ஒர்க்கு இங்கே வந்துடும். இது த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். ஸ்லீவ்லேயுமே அதே மாதிரி அந்த லேஸ் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது வந்து பிளாக் லவர்ஸ்லாம் இது ரொம்ப விரும்பி எடுப்பாங்க.
கண்டிப்பாக.
ரொம்ப பிடிக்குது அவங்களுக்கு. இதுவுமே பிராண்டட் தான், ஷரிஃபா பிராண்டடு.
ம் ம்
இது ஒரு பேண்ட்டு. இது பேண்ட் வந்துடும். பேண்ட்லேயுமே அந்த லேஸ் அந்த ஒர்க் வந்துடும். அந்த ஷாலில் என்ன ஒர்க் இருக்கோ அது வந்துடும். ஷால் பார்த்தா டிஜிட்டல் ஷால் மாதிரி கொடுத்துருப்பாங்க. நல்லா லென்த்தியான ஷாலு. இதோட ஷால் தான் அதோட ஹைலைட்டே.
அவ்வளோ அழகாக இருக்கும். இது
Super.
நல்லா சாஃப்டாக இருக்கும். மெட்டீரியல் வந்து மஸ்லின் மெட்டீரியல் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. நல்லா ஷைனிங் கூட நல்லா இருக்கும். இது வந்து பிளாக் ஒன்று, இது ஒரு ஒயிட் ஒரு கலர் இருக்குமா. ரெண்டு கலர் அவைலபிளாக இருக்குது. நான் வேர் பண்ணியிருக்க மாதிரி இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் தான் இது. இது ப்ரைஸ் வந்து eight fifty M to double X L அவைலபிளுங்க. Sri fashion நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷனும் ஒரு ஃபுல் செட் தான் பார்க்குறோம். எல்லாரும் கிராண்டான கலெக்ஷன் வேணும்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க தீபாவளி வரப்போகுதுன்னு. அந்த மாதிரி ஒரு கிராண்டான கலெக்ஷன் தான் கொண்டு வந்திருக்கோம். இது வந்து ரோமன் சில்க் மெட்டீரியலில் கொண்டு கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா வீநெக் பேட்டர்னில் கொடுத்துருப்பாங்க. V neck with flower design with sequence ஒர்க்கோட வந்துடும். பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன் வரும். இங்கே மட்டும் அங்கங்கே சீக்வன்ஸ் ஒர்க்கு அங்கங்கே கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகா இருக்கும். இது வித் லைனிங்கோட வந்துடும். இது த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வரும். த்ரீ ஃபோர் ஸ்லீவ் வந்துடும் இதுக்கு. இது இதோட பேண்ட்டு. இது பேண்ட்டு ஷாலு. ஷாலுமே அவ்வளோ கிராண்டாக அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. இதுவுமே ஃப்ளவர் டிசைனில் நல்ல லென்த்தியான ஷாலாக கொடுத்துருக்காங்க. இந்த மேனிக்கின் வேர் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் தான். இதுவுமே எம் டூ டபுள் எக்ஸ்எல் அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் வந்து eight double nine.
Eight double nine.
Eight double nine.
Okay. M to double X L.
M to double X L. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் ஒரு டூ பீஸ் செட் பார்க்குறோம் மேம்.
ம்.
இது வந்து நல்லா டிஸ்டம்பர் க்ரீனில். இதுவுமே ஷரிஃபா பிராண்டு தான். டிஸ்டம்பர்ல பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. மேலேருந்து கீழே வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. நல்லா அழகா இருக்கும். சீக்வன்ஸ் ஒர்க் கூட வந்துடும். அங்கங்கே அந்த மாதிரி புட்டாசும் கொடுத்துருப்பாங்க எம்ப்ராய்டரி ஒர்க்கில். இது த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். இதுக்கு ஒரு பேண்ட் இருக்கு. இது பேண்ட்டு. இது பேண்ட்டு. ப்ரைஸ் வந்து five ninety. M to double X L available.
Five ninety.
Five ninety.
ம்.
Next நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் ஒரு ஃபுல் செட்டு தான் பார்க்குறோம். இது வந்து டிஷ்யூ மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. வீநெக் பேட்டர்னில் கொடுத்துருப்பாங்க. வீநெக் இது வித் லைனிங்கோட வந்துடும். இது த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். இது இதோட பேண்ட்டு. பேண்ட் வந்து சில்க் மெட்டீரியல் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது வந்து ஷால். ஷால் வந்து டிஜிட்டல் ஷால் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஒரு லென்த்தியான ஷாலாக இருக்கும். இது இதோட ஷாலு. இதுலேயுமே M to double X L available. Price வந்து செவன் செவன்ட்டி. இது வந்து ஆன்வியூ பிராண்டு.
Seven seventy.
Seven seventy. இது வந்து ஆன்வியூ பிராண்ட் மேம்.
ம்.
இதில் இன்னொரு கலரும் அவைலபிளாக இருக்குது. இது இன்னொரு கலர். இதோட பேண்ட் கலர் மட்டும் மாறும். இது இதோட பேண்ட். பேண்ட்டு, இது ஷால்.
ம்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷனும் ஒரு ஃபுல் செட் கலெக்ஷன் தான் பார்க்குறோம். இது ரோமன் சில்கில் அவ்வளோ கிராண்டான ஒரு கூட வந்துடும். பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா வீநெக் பேட்டர்னில் முன்னாடி ஃபுல்லாக நெக் நெக் டிசைன் ஃபுல்லாமே இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒர்க் கூட வந்துடும். கீழே பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி அங்கங்கே சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருப்பாங்க மேம். இந்த ஒர்க்கெல்லாம் பண்ணுறதுக்கு ரொம்ப காஸ்ட்லியாக ஆகும் காஸ்ட்லி ஆகும் இதெல்லாம் பண்ணுறது. இது three four sleeve. Three four ஸ்லீவோட வந்துடும், வித் லைனிங்கோட வந்துடும். இது இதோட பேண்ட்டு.
பேண்ட்டு, இது ஷாலு. ஷால்லாம் பார்த்தா அவ்வளவு கிராண்டாக இருக்கும். நல்லா லென்த்தியான ஷாலு, டூ டோனில் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் ஒரு ஃபங்க்ஷனுக்குலாம் நீங்கள் வேர் பண்ணிட்டு போடும்போது ரொம்ப அழகாக இருக்கும். ஷால் நல்லா லென்த்தியான ஷாலாக கொடுத்துருப்பாங்க. ஷால்லையுமே அந்த கோல்டன் கலரில் அந்த ஒர்க்கோட வந்துடும். அந்த சீக்வன்சி ஒர்க் வந்துடும். கீழே ஃபுல்லாக அந்த மாதிரி அழகாக கொடுத்துருப்பாங்க. டிசைன் வந்து பார்டர் மாதிரி பிரித்து காமிச்சிருப்பாங்க. இதில் வந்து டபுள் எக்ஸ்எல் சைஸ் அவைலபிளாக இருக்குது. Double X L and L size அவைலபிளாக இருக்குது மேம். ப்ரைஸ் வந்து eight forty eight forty
Eight forty. செம்ம சூப்பர்.
எல்லாமே லைனிங்கோட வந்துடும்.
நல்ல பார்ட்டி வியருக்கு செம்மையாக இருக்கும். இது கிராண்டாக இருக்கும்.
செமையாக இருக்கும் கண்டிப்பாக. இது எல்லாமே லைனிங்கோட வந்துடும்.
ம்
பேண்ட் முதற்கொண்டு லைனிங் இருக்கும். இதில் பேண்ட்லேயுமே லைனிங் கொடுத்துருப்பாங்க.
ம் சூப்பருங்க.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷனும் ஒரு ஃபுல் செட் கலெக்ஷன் தான் பார்க்குறோம். இதில் நல்ல க்ரீன் கலரில் ஃப்ரண்ட் நெக் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு பேர்ல் ஒர்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. சீக்வன்ஸ் ஒர்க் கூட கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். பாடி ஃபுல்லாமே அந்த அந்த பேர்ல் ஒர்க் கொடுத்துருப்பாங்க மேம். இது வந்து ரோமன் சில்க் மெட்டீரியல். மெட்டீரியல் வந்து ரோமன் சில்க் மெட்டீரியல் இருக்கும். இது த்ரீ ஃபோர் ஸ்லீவோட வந்துடும். த்ரீ ஃபோர் ஸ்லீவ் இருக்கும். இது இதோட பேண்ட்டு. இதுவுமே லைனிங்கோட வந்துடும். இது இதோட ஷால். நல்லா லென்த்தியான ஷாலாக இருக்கும். இது நல்லா கிராண்டாகவும் இருக்கும் பார்க்குறதுக்கு. இது இதோட ஷால்.
சூப்பர்.
ப்ரைஸ் வந்து டபுள் சைஸ் வந்து டபுள் எக்ஸ்எல். ப்ரைஸ் வந்து eight forty eight forty
ம் eight forty. துணியெல்லாம் தொட்டு பார்க்கணுன்னு அவசியமே இல்லை. பார்க்குறச்சவே அதோட குவாலிட்டி தெரியுது.
Look தெரியும் தெரியும்.
ம்
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு ஃபுல் செட் கலெக்ஷன் தான் பார்க்குறோம். இது நல்ல மே ஒரு எல்லோ கலர்ல கொடுத்துருக்காங்க. நல்லா கோல்டன் எல்லோ மாதிரி கொடுத்துருக்காங்க.
Super model.
Front neck பார்த்தீங்கன்னா அழகான பேர்ல் டிசைன், பார்க்கவே அவ்வளோ அழகா இருக்கும். சீக்வன்ஸ் ஒர்க் கூட வந்துடும். பாடி ஃபுல்லாமே இந்த சீக்வன்ஸ் ஒர்க் இருக்குமா. இது த்ரீ ஃபோர் ஸ்லீவோட இருக்கும். இது இதோட பேண்ட்டு
இதெல்லாம் வியர் பண்ணும்போது தான் இதோட லுக்கே இப்போ தனியாக இருக்கும்.
தனியாக தெரியும், ரொம்ப நல்லா இருக்கும். எல்லாமே லைனிங்கோடய வந்துடும். இது பேண்ட்டு, இது ஷாலு, இது ஷால் வந்துடும்.
சூப்பர்.
இது size L to double X L available.
ம் Eight forty.
Price வந்து eight forty. Next நம்ம ஸ்ரீ ஃபேஷனில் பார்க்க போகிற கலெக்ஷன் ஒரு ஃபுல் செட் கலெக்ஷன் தான் பார்க்குறோம். இது வந்து விசித்ரா சில்கில் கொடுத்துருக்காங்க. ஒரு க்ரஷ் மெட்டீரியல் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஃப்ரண்ட் நெக் பார்த்தீங்கன்னா கோல்டன் கலரில் ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கும். அது கான்ட்ராஸ்டாக ஒரு ப்ளூ கலர்லையும் கொடுத்துருக்காங்க டிசைனு. கீழே பாட்டத்துலையுமே அதே மாதிரி ஒர்க் வந்துடும். கீழே பாட்டத்துலேயும் ஒர்க் வந்துடும். இது த்ரீ ஃபோர் ஸ்லீவோட இருக்கும். இது இதோட பேண்ட்டு.
நல்ல ஜுவல் போட்ட மாதிரியே இருக்குங்க.
ஆமா, இது எல்லாமே அப்படித்தான் இருக்கும்.
செம்மையாக இருக்கு.
ரொம்ப கிராண்டா இருக்கும். நீங்க வேற எந்த ஆர்னமெண்ட்ஸ் போடவே தேவை கிடையாது.
போட வேண்டாம். ம்
இது பேண்ட்டு, இது ஷால்.
ஷால் மட்டும் கான்ட்ராஸ்டாக கொடுத்துருப்பாங்க. ஷாலுமே நல்லா ஹெவியான ஒர்க் இருக்கும்.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
இது சைஸ் வந்து M to double X L available. Price வந்து eight ninety
Eight ninety.
eight ninety.
ம்
Next நம்ம பார்க்க போகிறது ஒரு குர்த்தி கலெக்ஷன் தான் மேம் பார்க்குறோம். இது வந்து ராஜஸ்தானி பேட்டர்னில் கொடுத்துருப்பாங்க.
ம்
நல்லா ராணி பிங்க் கலரில் நல்லா ஹெவி ரயானில் இருக்குது. ஃப்ரண்ட் நெக் மட்டும் இந்த மாதிரி அழகான எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லாக அந்த ஃபிளிட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது ராஜஸ்தானி பேட்டர்னில் வரும்.
ம்
இங்கே கீழே மட்டும் இந்த மாதிரி ஏ லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஓப்பன் வரும்,
நல்லா நியூ மாடலாக இருக்கு இது.
நியூ மாடலாக இருக்கும். இது த்ரீ ஃபோர் ஸ்லீவ் வந்துடும். அந்த ஸ்லீவ்லையுமே அதே மாதிரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கும்.
ம்
இது சைஸ் வந்து எக்ஸல் சைஸ் அவைலபிள். ப்ரைஸ் வந்து சிக்ஸ் நைன்ட்டி.
ம்
இதுக்கெல்லாம் இந்த மாதிரி ஷிம்மர் வேர் பண்ணும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி ஷிம்மர் வேர் பண்ணலாம். லுக் பார்த்தா தெரியும்.
சூப்பர். ம் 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 ம்
இந்த மாதிரி கோல்டன் கலர் ஷிம்மர் வேர் பண்ணி போடும்போது இதோட லுக்கே வேற மாதிரி இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். இதில் என்ன கலர்ஸ் இருக்குது? இது ஒரு ப்ரௌன் கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஒரு ப்ளூ, ஒரு எல்லோ. இது ஒரு ஹிப் பெல்ட்டும் கொடுத்துருவாங்க மேம். இந்த மாதிரி ஹிப் பெல்ட்டும் வந்துடும் அதுக்கு.
சூப்பர்.
இப்படி ஹிப் பெல்ட்டோட வேர் பண்ணிக்கலாம். அதை எங்கிட்ட இந்த மாதிரி மெட்டீரியல் கலெக்ஷன் நிறைய இருக்கும். இது வந்து பியூர் காட்டன் மெட்டீரியல் வெரைட்டி எங்கிட்ட ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ம்
இதெல்லாம் டைரெக்டாக நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறது மேம். மேனுஃபேக்சர் டைரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணுறது. ரேட் ரொம்ப ரொம்ப ரீசனபிளாக இருக்கும். உங்களுக்கு மெட்டீரியல் டச் பண்ணி பார்த்தா தெரியும் எப்படி உங்களுக்கு இது மெட்டீரியல் சாஃப்ட்னஸ் எப்படி இருக்குன்னு தெரியும். ரொம்ப அழகாக இருக்கும். ஒர்க்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். இது எல்லாமே இப்போ தீபாவளி கலெக்ஷனாக வந்து இறங்கிருச்சு எங்களுக்கு. நீங்கள் இதெல்லாம் இப்போயே ஸ்டிச் பண்ணி வச்சுக்கலாம். இதெல்லாம் ரைட் டைம் இது வந்து. ஏன்னா அடுத்தடுத்து உங்களுக்கு ஃபெஸ்டிவல் கலெக்ஷன் வந்துகிட்டே இருக்கும். அடுத்து விநாயகர் சதுர்த்தி வருது, ஆயுத பூஜா வருது, அடுத்து தீபாவளி வரும். அதனால நீங்கள் இப்போயே வாங்கி இதெல்லாம் ஸ்டிச் பண்ணிக்கலாம். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும் உங்களுக்கு. இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும் மெட்டீரியல்.
ஸ்டார்டிங் ப்ரைஸ் இதெல்லாம் எவ்வளோ?
த்ரீ சிக்ஸ்டிலேருந்து இருக்குமா?
த்ரீ சிக்ஸ்டியில் இருந்து மெட்டீரியல்.
த்ரீ சிக்ஸ்டிலேருந்து இருக்குது மெட்டீரியல்.
ஓகே, வித் ஷாலோட.
இது த்ரீ சிக்ஸ்டி வித் ஷாலோட.
வாவ்,
இதெல்லாம் பியூர் காட்டன். உங்களுக்கு மெட்டீரியல் பார்த்தா தெரியும், மெத்து மெத்துன்னு இருக்கும்.
பாருங்க, நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கு, சாஃப்டாக இருக்கு.
ஷால்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும்.
ம்
த்ரீ சிக்ஸ்டி. இது ஃபோர் ஃபார்ட்டி.
ம் சூப்பர்.
இதெல்லாம் ஃபோர் நைன்ட்டி தான் வரும். இது ஃபோர் சிக்ஸ்டி.
ம்
இது ஃபைவ் ஃபார்ட்டி.
சூப்பர்.
இதெல்லாம் ஹெவி ரேயான் மெட்டீரியலில் காட்டன் மிக்ஸ் ரொம்ப நல்லா இருக்கும்.
ம் ம் ம்
மெட்டீரியல் ரொம்ப ஜெய்ப்பூர் காட்டன் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு.
ம்
ஒர்க்கெல்லாம் ரொம்ப ஹெவியான ஒர்க்காக இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும்.
நல்லா
இதெல்லாம் தச்சு போடுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இதெல்லாம் ஷோரூமில் போனீங்கன்னா எப்படி நைன் ஹண்ட்ரட் தௌசண்ட் ருபீஸ் சொல்லுவாங்க. என்கிட்ட ஜஸ்ட் ஃபைவ் ஃபார்ட்டி தான் அதெல்லாம்.
ஃபைவ் ஃபார்ட்டி தான் இது.
இது ஃபைவ் ஃபார்ட்டி.
Okay, super.
ஷால்லாம் ரொம்ப ஹெவியான ஒர்க்கில் கொடுத்துருப்பாங்க. இது ஷாலு.
ம்.
மெட்டீரியல் பிரிக்கவே முடியல, அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ரொம்ப நல்லாயிருக்கும் இதெல்லாம். நல்ல காட்டன் மெட்டீரியல், பாந்தினி டைப்பில் ஃபுல்லாமே மிரர் ஒர்க் கொடுத்துருப்பாங்க.
இந்த மெட்டீரியலும் நீங்கள் கொரியர் பண்ணிடுவீங்க?
பண்ணிடுவோம் மேம். சிங்கிள் பீஸ்லாம் கொரியர் பண்ணிடுவோம்.
ம்.
சேம் டேவே டிஸ்பேச் பண்ணிடுவோம்.
ஓகே.
இது வரைக்கும் நீங்கள் பார்த்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களோட கலெக்ட் அவங்களோட ஆர்டர் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சேம் டே உங்களுக்கு டிஸ்பேச் பண்ணிடுவோம். வேறு எந்த மாதிரி கலெக்ஷன் வேணுங்கிறதையும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேட்டீங்கன்னா நாங்கள் சொல்லிடுவோம். வேறு மெட்டீரியல் கலெக்ஷனோ இல்லை லெகின்ஸ் எது வேணாலுமே நீங்கள் வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். சிங்கிள் பீஸ்னாலும் கொரியர் பண்ணிடுவோம். பிலோ ஒன் கேஜி வரைக்கும் forty rupees forty rupees.
Forty rupees. Okay.
இந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. வேறு எந்த மாதிரி கலெக்ஷன் வேணுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த இந்த வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மேமோட வீடியோவில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ ஃபேஷனோட வீடியோவும் லிங்க் கொடுக்குறோம். நீங்கள் அதையுமே வாட்ச் பண்ணுங்கள், அதையுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் எங்களோட கலெக்ஷன் வந்து உங்களுக்கு ரீச் ஆகிட்டே இருக்கும். நாங்கள் தினமும் வீடியோ அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம். நீங்கள் அதையுமே வாட்ச் பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோவில் சூப்பரான கலெக்ஷன் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.